எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நேற்று ஒரு நண்பர் நமக்கு கமாண்டில் கேட்டிருந்தாரு, உங்ககிட்ட விவசாய நிலங்கள் இருக்குது, நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான். நல்ல கேள்வி. இப்போது அதாவது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிலம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் நினச்சிக்கலாம். கண்டிப்பாக இப்போ நான் ஒரு மூணு ஏக்கர் பக்கம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கிராமத்தில் உள்ள வயக்காடு இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம விவசாயம் பண்ணுற நிலத்துக்கு தான் போக போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதாவது குத்தகை லீஸு அந்த மாதிரியாக சொல்லுவாங்களா, அந்த மாதிரியாக தான் எடுத்து பண்ணுதோம். இதில் எனக்கு சொந்த வய மூணு ஏக்கரில் எனக்கு சொந்த வய அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நாற்பத்தெட்டு சென்ட் தான். இதில் நம்ம இப்போது வந்திருக்க வயலை பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக ஒரு ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்டையும், அப்புறம் நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே குத்தகை நிலங்கள்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருப்பாங்க. அதாவது அவங்க இதே சூழ்நிலையில் இருப்பாங்க, அவங்க வெளிநாட்டில் இருக்கலாம், வெளியூரில் இருப்பாங்க. இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கால் பாசனம், அதாவது நேரடி பாசனம். இங்கே நமக்கு குறைஞ்சது பத்து மாதம் தண்ணி வரும். தண்ணி இல்லாமல் ரெண்டு மாதம் தான் சும்மா இருக்கும். அதையும் நாங்கள் மோட்ரு அந்த மாதிரியாக வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதில் முக்கியமான விஷயம் எப்படின்னா குத்தகை நிலங்களுக்கும் இப்படி நேரடி பாசனத்துக்கும், அப்புறம் பம்பு செட்டு, அப்புறம் தரிசு நிலங்களுக்கும் தண்ணி பாய்ச்ச அந்த போர், இந்த மாதிரியான விவசாய நிலங்களுக்கு ஒவ்வொரு லீஸ் அமௌண்ட் மாறும். இப்போ நம்ம நேரடி பாசனம் நமக்கு இதில் மோட்டர் தண்ணி இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்காது. அதனால் இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், வார தண்ணியை அப்படியே கால் பாசனத்தை அப்படியே அடைச்சிட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரியாக இதுக்கு நமக்கு நல்ல வசதி. அதனால் இதுக்கான அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் கூடுதல்னால் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் நம்ம கொடுக்க அமௌண்ட்டை திரும்ப கொடுத்துருவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு இடம் மாறும். இப்போ நம்ம கொஞ்சம் குறைஞ்ச அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்கோம், ரெண்டு லட்சம்ங்குது நமக்கு கொஞ்சம் ஓவர் தான். அதனால் இப்படி நம்ம விவசாயத்துக்காக அதாவது ரெண்டு லட்சம்னா எல்லாருமே கையில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ஆரம்பிக்க மாட்டோம். இதுக்காக நம்ம போஸ் புதுசாகவே விவசாயம் பழகணும் பண்ணணும்னு நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை பார்த்து ஆசைப்படுதாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். இப்போ நம்ம இயற்கையான அந்த சுற்று பகுதிகளெல்லாம் காட்டும்போது பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற வீடியோ விவசாய வீடியோக்களும் நிறைய அப்லோடு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் எனக்கு யாருமே விவசாயத்தை பற்றி சொல்லித்தரல அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் தான் நம்ம என்னைய மாதிரி நிறைய நண்பர்கள் புதுசாக விவசாயம் பழகணும், புதுசாக கற்றுக்கிடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுனா என்ன, இதில் பணம் வரும் பணம் வரல, அது வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னு வீடியோலேயே நீங்கள் பார்க்க முடியும் கண்டிப்பாக கூடிய விரைவில். இப்படி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணதுக்காக நிறைய நம்மளும் நிறைய விவசாய வீடியோக்களை பார்த்துருக்கோம். இப்போ மழையை கூட பொருட்படுத்தாமல், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்க டைமில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரமும் பார்த்திங்கன்னா அப்பாவை தான் நம்ம தண்ணி பாய்ச்சிருந்த சொல்லியிருந்தோம். இந்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சிருக்கதும் நம்ம சொல்லியிருந்த மாதிரியே சரியான முறையில் பாய்ச்சிருக்காங்களா அப்படின்னு சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். இப்படி நம்ம சொந்த உழைப்பை அதிகமாக கொடுக்கணும். குத்தகை நிலமாக இருக்கட்டும், நம்ம சொந்த நிலமாக இருக்கட்டும், நம்ம சொந்த நிலம் மாதிரியாக பாதுகாக்கணும். அப்புறம் விவசாயத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரம் இடையூறு வரும். எதையுமே நம்ம கண்டுக்கிடாமல் நம்ம குறிக்கோளில் மாத்திரம் தீவிரம் காட்டணும் அப்படின்னா, அதாவது சொந்த உழைப்பு. இப்போ நம்ம சும்மா இருக்கோம் ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னா கூட இந்த வந்து வயலில் வந்து களை எடுக்கிறது இந்த மாதிரியான வேலைகளையும் தீவிரமாக பண்ணணும். இங்கே குத்தகை நிலத்தில் விவசாயம் பண்ணுறதும் சரி, நம்ம சொந்த நிலத்தில் பண்ணாலும் சரி, நம்ம செய்கிறத நல்லா விரும்பி செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான நல்ல லாபங்கள் கிடைக்கும். இங்கே இயற்கையான காற்று. அப்புறம் இப்போ எல்லாருமே படித்தவங்களும் நிறைய என் நண்பர்களே விவசாயம் பண்ணணும், நிலங்கள் இருந்தால் கொடுங்க, பார்த்து கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரியாக நமக்கு தெரிஞ்ச நிலங்களையும் சொல்லி சப்போர்ட் பண்ண தான் செய்தோம். இதை மாதிரி உங்கள் சுற்றி இருக்கிற கிராமங்களாக இருக்கட்டும், நீங்கள் வெளியூர்லேயே இருந்தாலும் அங்கே இருக்கிற விவசாயம் பண்ணுறவங்கள தேடி அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா நல்ல சிறப்பான இடமே. அதாவது எப்படின்னா காசுக்காகவோ பணத்துக்காகலாம் ஆசைப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கும் மக்களுக்கும் அவங்களால முடிஞ்ச உதவியை விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம வயலில் கிழங்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த பக்கமாக புதுசாக வெளியூர்லேருந்து நண்பர்கள் யாராவது வந்திருந்தால் அவங்களுக்கு நம்ம காசு எதிர்பார்க்க மாட்டோம். இந்தாப்பா இதை கொண்டு போ அப்படின்னு ஒரு பத்து கிலோ கிழங்கு வரைக்கும் சும்மாவே கொடுத்துடுவோம். பத்து கிலோ கிழங்குங்கிறது நமக்கு ஒரு நானூறுரூவாய்க்கு விற்றாலும் சரி, ஆயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் அந்த மனசு கண்டிப்பாக விவசாயி எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அதை மாதிரியே தான் நீங்கள் விவசாயம் பண்ணணுங்கும்போது, அதாவது இதுக்காகவே நிறைய அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அந்த மாதிரியாக கூட இருப்பாங்க. அவங்க கூட உங்களுக்கு காசுக்காக ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஒரு கமிஷன் இந்த மாதிரியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. நீங்கள் விவசாய நண்பர்களையும் சரி அவங்கள நேரடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு உதவி பண்ணுவாங்க. அப்புறம் நிறைய கற்றுக்கிடணும். நம்ம புதுசாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு ஏக்கரில் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வீடியோ அப்லோடு பண்ணிருப்போம். வெண்டைக்காய் கொஞ்சம், கீரை கொஞ்சம், நம்ம வீட்டுக்கு தேவையான இதில் கீரை விதைச்சிருக்கோம். அப்புறம் கேந்திப்பூ சாகு சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த மழையும் பொருட்படுத்தாமல் வந்து வயலை, அதாவது மயில் இந்த மாதிரியான விஷயம் வரும், அதை அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம நிற்கிற வரைக்கும் பற்றி விட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியாக வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என் பின்னாடி சேமங்கிழங்கு பயிர் வச்சுருக்கோம். இப்படி நிறைய கற்றுக்கிடலாம். இதில் நம்ம நஷ்டம்னு இனிமேல் யாருமே சொல்லக்கூடாது. உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சில கேள்விகள் இருக்கும், நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளையும் நம்ம கமாண்ட்லேயும் சொல்லுவோம்.
விவசாயம் பண்ணுறதுல நமக்கு நல்ல ஒரு, அதாவது எப்படின்னா நாலு பேருக்கு நம்மளால் உணவு தயார் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியும் இருக்கும். இந்த மாதிரியாக நீங்கள் பிரித்து பண்ணும்போது ஒரே இடத்துல ஒரே பயிராக பண்ணாமல் தொடர்ந்து நிறைய கேள்விகள் வருது, அதெல்லாம் உண்மை தான். அப்போ நம்ம நஷ்டம் இல்லாமல் பண்ணுறது எப்படிங்கிறத நிறைய கற்றுக்கிடுங்க. நம்மளும் தொடர்ந்து நஷ்டம் இல்லாமல் நம்ம நண்பர்களும் சரி நானும் பண்ணுறதை பற்றி தீவிரமாக ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோக்களை தான் நம்ம அதிகமாக தேடி தேடி போய் எடுத்து அப்லோடு பண்ண போகிறோம். பார்க்குற எல்லாருக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் நம்மளோட நோக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களில் சந்திக்கும் உங்கள் மணிகண்டன்.